அனைவருக்கும் வணக்கங்க. நான் திருப்பூரிலிருந்து அஸ்ட்ரோ ஈஸ்வரிராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஜாமக்கோள் பிரசன்னத்தில் எப்படி பலன் சொல்கிறது, அவங்க கேட்குறவங்களுக்கு எப்படி நம்ம தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கிறத ஒரு உதாரண பிரசன்னத்தின் மூலயமா நான் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா 1/6/2024 2:11 PM சனிக்கிழமை நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு லேடி வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்க வந்து கீழே விழுந்து டாக்டர்கிட்ட போய் பார்த்துருக்காங்க. அவங்க எக்ஸ்ரே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னென்னா இது ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா, இல்லை ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்டில் சரியாகுமா, மாத்திரை மெடிசன் மூலம் சரி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த நேரத்துக்கு நம்ம ஒரு பிரசன்னம் போடுறோம். அந்த பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா உதயம் மகர உதயம், உதயம் ஆறுடம் ஆறாக வருது. அப்போ ஆறுனா கடன், நோய் ஏதாவது பற்றி பிரச்சனை அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயத்தை நோக்கி செவ்வாய், உச்ச செவ்வாய் அப்படிங்கிறப்ப உதயத்தை நோக்கி உச்ச செவ்வாய் வர்றப்ப அப்போ ஆப்ரேஷன் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த புதனும் சுக்கிரனும் ஒரு பரிவர்த்தனை. அப்போ நம்ம சொல்கிறோம் ஆப்ரேஷன் கண்டிப்பாக செய்யணுங்க, ஆனால் நீங்கள் போன ஹாஸ்பிட்டலில் நீங்கள் செய்ய மாட்டீங்க, கண்டிப்பாக வேறு ஹாஸ்பிட்டல் தான் செய்வீங்க, வேறு இடம் மாற்றி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். அதே போல் தான் அவங்க போன ஹாஸ்பிட்டலில் அவங்க எக்ஸ்ரே பண்ணிவிட்டு அங்கே அவங்க ஆப்ரேஷன் பண்ணாமல் வேறு இன்னும் 2-3 டாக்டர்கிட்ட போய் விசாரித்து அப்புறம் வேறு ஹாஸ்பிட்டலில் அவங்க ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதே போல் ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆகிடுச்சு. அப்போ இந்த பிரசனத்து மூலயமா நம்ம என்ன சொல்லலாம், இது செய்யுங்க செய்யாதீங்க, இது நடக்கும் நடக்காது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக 100% அவங்களுக்கு தீர்வு சொல்ல முடியும். இதுபோல் தினம் ஒரு பிரசனத்து மூலயமா நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவில் நம்ம தினம் ஒவ்வொரு பிரசனத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.